இன்னைக்கு எங்கே கொண்டாந்து விட்டுருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதா? Five falls கிட்ட பார்த்த உடனே தெரியும். மலையை ஒட்டுனாப்புல நிற்கும். நடந்து போனால் Five falls Courtallam road மேலே 10 சென்ட் இடத்தோட பாருங்க. Courtallam main road, Courtallam five falls, five falls ஒட்டுனாப்புல அருவியில் தண்ணி விழுந்தா சத்தம் கேட்கும். நம்ம ரூமை விற்க வந்திருக்கோம். ஒரு cottage பார்த்தீங்கன்னா 4000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஏசி, ஃபர்னிச்சர் எல்லாம் செட்டாக, டிவிலேருந்து பீரோலேருந்து எல்லாமே செட்டாக. இதேமாரி 9 ரூம் இருக்குங்க. 9 ரூம் அட்டாச் பாத்ரூமோட 4 பேர்னாலும் தூங்கலாம். வாடகை குட்டின்னு 2 வருஷம் தான் ஆகுது. பீரோல இருந்து எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லா வசதியும் இருக்கு, சகல வசதியும் இருக்கு. கண்ணாடிலாம் ப்ராப்பராக புது ரூமு, டைல்ஸ் வரும், சின்ன அழுக்கு கூட இல்லை. மேலே பில்டிங்கும் குவாலிட்டி பாருங்க. 3 மாடி, இப்போ 3வது மாடி உயரத்துலாம் நின்றுட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போய் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. லொக்கேஷன், ஸ்பாட்ஸு எல்லாமே. வாங்க வாங்க கீழே வாங்க வாங்க வாங்க. மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா எத்தனை ரூமு? 2 ரூம் இருக்கு. கீழே வாங்க, தரமான ஸ்பாட். வாங்க வாங்க, எல்லா ரூமே உங்களுக்கு காட்டுதேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் ரூம். பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. Look wise, warm light, attach bathroom எல்லாமே உங்களுக்கு ஃபர்னிச்சர் எல்லாமே செட்டாகி கொடுத்துருப்பாங்க. அட்டாச் டாய்லெட்லாம் பாருங்க, வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. மாப்பிள்ள டாய்லெட்டையும் காட்டு, செமையாக இருக்குங்க. ஏசி வித் ஏசி, ஃபேன் இருக்குது, என்னனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. குற்றாலத்துக்கு ஃபேமஸ்ஸு ஒரு ரெசிடென்சியல் சேல்ஸுக்கே கொண்டாந்துருக்கோம் பாருங்கள். மினி கிச்சனு, அக்வாஃபினா வாட்டரு, தண்ணி எதுவுமே வாங்கலாம் தேவையில்ல. அடுத்து இந்த ரூம் பார்ப்போம். இது 4 பேர் தூங்கிக்கலாம். வாடகைக்கு விட்டாலே பெரிய ரேட்டுக்கு போவாங்க. அதனால் குற்றாலம் ஒரு, அதுவும் நீங்கள் பழைய பில்டிங் கிடையாது, வெறும் 2 வருஷம் கரெக்டாக ப்ராப்பராக கட்டி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 சென்ட், 5 சென்ட் இந்த இடத்துல இருக்குது. கார் பார்க்கிங் வந்து 5 சென்ட் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த இடத்த பாருங்கள். லொக்கேஷன் தரமாக இருக்கும். பார்த்த பாருங்க மிரட்டி. இந்த இடத்த இந்த ரூமில் தங்குறவங்க சூப்பராக இருக்கும் பாருங்க. இது தார் ரோடு, குற்றாலம் ரோடு. இங்கே 2 ரூம் இருக்குது பாருங்கள். மெயினான ரூமு இங்கேயும். இதுவும் 2 பெட்ரூம் இருக்குது. இது எத்தனை நம்பர் ரூம்னு பார்த்தீங்களா? மேலே காட்டும் உங்களுக்கு. 5ஆம் நம்பர் ரூம். 5ஆம் நம்பர் ரூம் பெரிய ரூமாக தான் இருக்குது. வந்தால் தங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸோட. அப்படிப்பட்ட ரூம் தான். இதுவும் பெரிய பாத்ரூம். இதையும் காட்டி பாத்ரூமையும் காட்டுருங்க போல. ஜம்முன்னு இருக்கு. கண்ணாடிலாம் வச்சு அது வரைக்கும் இருக்காங்க. 5XL போட்டுருக்கு, அப்படின்னா தான் பெருசாக கட்டும் இந்த ரூமு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர். 9 ரூம் இது போன்று இருக்குது. டாய்லெட் எல்லாம் நீட்டாக க்ளீனாக, இந்த லோக்கல்லாம் இல்லை, ப்ரீமியமாக ஹை குவாலிட்டியாக 3 star 4 star hotel, 3 star hotel. வாங்க இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு ரெசார்ட்டு கிடைக்க வாய்ப்பே இல்லை இந்த மாதிரி ரெசார்ட்டு. ஹில் வியூ பாயிண்டோட தெக்க பார்த்துருக்கு. 10 சென்ட், 5, இது 5 சென்ட் ரெசார்ட்டுங்க. மிச்சம் 5 சென்ட் கார் பார்க்கிங் எங்கன்னா வாங்க காட்டுதேன்.
அதில் 5 சென்ட் ரோட்டு மேலே அந்த இடத்துக்கும் சேர்த்தா ரேட்டு வருங்கன்னு தெரியும்னா கால் பண்ணுங்கள். ஓனர் வந்து ரேட்டை பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தம்பி ரேட்டை மட்டும் சொல்லாங்க, நேரில் வரவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது 5 சென்ட் கார் பார்க்கிங் தனியாக ரோட்டில் இருக்குது. அது ரோட்டில், இது ரோட்டில். ஃப்ரண்டேஜ் மட்டும் அதனால கிட்டத்தட்ட இடத்துக்கே பெரிய ரேட்டுங்க. உங்களுக்கு தெரியும். உடனே கால் பண்ணுங்கள். இந்த வளைவு கலைஞ்சின்னா Five falls மெயினாக Five falls போனால் நடந்து போனாலே போதும். 50 மீட்டர் கூட கிடையாது, அவ்வளோ மெயினு. பாருங்கள், ஃபால்ஸ் உள்ள சத்தமே இங்கேருந்து கேட்கும். ஆனால் இப்போ வந்து தண்ணி கம்மியாக தான் விழுது. மற்றபடி சீசன் டயத்தில் வெளுத்து எடுக்கும், கூட்டமும் அள்ளிடும். அதனால் பிரச்சனை இல்லை. கீழே உள்ள ரூமை பார்க்க போகிறோம். மேலேருந்து ஆர்டராக கீழே நீங்கள் போகிறோம். மொத்தம் 2 பெட்டு போட்ட ரூம் வந்து 4, சிங்கிள் பெட்டு பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. மொத்தம் 9 ரூமுங்க. இந்த சைடு பார்த்தாலும் 2 ரூமு. வேறு அவங்க தங்குறதுக்கு யாரும் வாட்ச்மேன் யாரும் போட்டாலும் அவங்க தங்குறதுக்கு ரூமு. பாருங்கள், ரூமுக்குள்ளே வந்து பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக ஜம்முன்னு இருக்கு. டைரெக்டாக ஓனர், அது எப்பவும் தொடரும். ஃபர்னிச்சரோட கொடுக்காங்க செட்டாக. எல்லா ஃபர்னிச்சர் எல்லாமே மரம் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. குவாலிட்டி பாத்ரூம் கதவுலேருந்து எல்லாமே. இந்த ரூம் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 3 4ங்க, அவ்வளோதான். நல்லா மெயினாக கிச்சனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிச்சன்லாம் தேவையில்ல, வந்து சமைச்சா சாப்பிட போகிறீங்க வந்து பாருங்கள். இது ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி இருக்குது, ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி. யாரும் வந்தால் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நான் ரூம் வரவங்களுக்கு போகிறோம். ஒரு ஆளை போட்டாலே போதும், சுற்றி வந்துடுவாங்க. ஃப்ரெண்டுலேயும் ரூம் இருக்குது. ஃப்ரெண்டில் 1ஆம் நம்பர் ரூம், 2ஆம் நம்பர் ரூம். 1ஆம் நம்பர் ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம். இதுக்கும் டிவி, எல்லா ரூமுக்கும் டிவி, ஏசி, கண்ணாடி. இதுக்கும் bathroom, attach bathroom, western bathroom, kitchen வசதி எல்லாமே இருக்குது பாருங்க. இது இங்கேருந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, இங்கே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. Single bedroom, AC எல்லாமே புதுசு தாங்க, எதுவுமே பழசு கிடையாது. மெத்தை பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க பாருங்க. ஆவா, ஜம்முன்னு இருக்கு. குற்றாலத்தில் வந்து படுத்தோம்னா நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் போடுதாங்க. ஏன்னா ரேட்டோட லேண்டு விவரங்கள் தெரியாமலே நிறையா போடுறாங்க. நிறையா எனக்கு எதிராக நிறையா புரோக்கர், நான் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஒரு சில பேர் இது அப்படி நினச்சி போடுறாங்க. எதுவும் தப்பு இல்லை, நம்ம பாட்டு எண்ணங்களை யாரும் யாரையும் மாற்ற முடியாது. அது மாதிரி நம்மளோட செயல் எப்படின்னா யாரையும் என்ன சொன்னாலும் சரி நம்ம நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருப்போம். யார் சொல்லி நிற்க போகிறதில்ல.
நிறைய ஏன்னா நிறைய பேர் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, தம்பி நீங்கள் நிறைய பேர் இடத்த விற்று கொடுக்கீங்க, அவங்களாம் பாவம் கஷ்டம், ஒரு இடத்த விற்றா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனால் இப்போ நாங்கள் தலையிட போய் ஓனர் கிட்ட டேரெக்டாக கொண்டு முடிச்சு கொடுக்கோம், நல்லபடியாக பண்ணி கொடுக்கோம். எங்களுக்கு கமிஷன் மட்டும் தான் கிடைக்கும். இல்லைன்னா ஓனர்கிட்ட உள் கமிஷன் வச்சு பெரிய அமௌண்ட் அடிப்பாங்க. நீங்கள் நாங்கள் நிறைய இடம் தென்காசி மாவட்டத்தில் மட்டும் இந்த வருஷம் இப்போ ரீசெண்டாக சொன்னேன், அது மாதிரி எல்லாம் பெரிய பெரிய இடங்கள்லாம் முடிச்சு கொடுக்கோம். எல்லாமே ஓனர் தான், ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட ஆகலை. இடம் முடிச்சு கொடுத்தவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட இந்த பையன் தப்புப்பா அப்படின்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கமிஷனே கம்மியாக தராங்க, ஏமாற்றி விடுறாங்க. அதான் நேற்றுலாம் ஒரு பெரிய பிரச்சனை, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கமிஷனை கூட தர முடியும். அதுக்காண்டி தான் 2% அழுத்தி சொல்லுவோம், அப்படின்னா தான் கரெக்டாக தருவாங்கக்காண்டி தான். இது வந்து கோடிக்கணக்கு, அதனால் 1% தான். வாங்க, துணிஞ்சு வாங்க, நல்லபடியாக முடிச்சு கொடுத்து நல்லபடியாக பண்ணி விடுதோம். ஏன்னா நிறைய கஷ்டம் இருக்குங்க, ஏகப்பட்ட அலைச்சல். இந்த இடத்தெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும். வெளியே போய் உங்களுக்கு வியூ காட்டுதேன் எப்படி இருக்குன்னு. அதனால் யாரையும் திட்டாங்க. வீடியோ நிறைய பேர் என்னை மாதிரி போடுதாங்க. வாங்க ஃபுல் வியூ காட்டுதேன் உங்களுக்கு. ஃபுல் வீடியோ பார்த்துட்டே இருங்க. வியூ பாருங்க, எதுக்கு திறந்துடுங்களா? வாங்க வியூ ரெசிடென்சி அப்படி வாங்க. இதில் இருந்த தவறாக அடிச்சிருக்கிறது வந்து 5 சென்ட். இதுவும் கேக் தான், இதுவும் 5 சென்ட்டுங்க. 5 சென்டில் ஜம்முன்னு பில்லர் போட்டு ஜம்முன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஒரு குறையில்லை. இங்கேருந்து வியூ பாருங்கள், எல்லாம் 3 மாடி, 2 மாடி ஃபுல்லும் கட்டப்பட்டிருக்கு. 4000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே 5 சென்டில் ஃபுல்லுமே பில்டிங் தான். கார் பார்க்கிங்கு தனியாக தவறம் போட்டு வச்சுருக்காங்களா, இதை ஓப்பன் பண்ணால் கேட்டு மாரி உள்ள கார் விட்டுறது தனியாக. ஏன்னா அங்கே லேண்டு வெளியே என்னென்னு உங்களுக்கு நீங்கள் விசாரித்து நான் சொல்லி அவசியமே இல்லை. ஃபால்ஸுக்கு நடந்து போனால் வேண்டாம், பைக்கு எதுவுமே தேவையில்லை, நடந்து போனாலே போயிடலாம், அவ்வளோதான். அவ்வளோ பக்கம் மெயினான லொக்கேஷன். ரேட்டு விவரங்கள் ஏன் சொல்லணும்னா எல்லா வீடியோவிலும் ரேட்டு சொல்லுவேன். ஆனால் அந்த ஓனர் வந்து ரேட்டு மட்டும் தம்பி சொல்லாங்க தம்பி அப்படின்ட்டாங்க. நேரில் கால் பண்ணி கேட்கங்களும் சொல்லுங்கன்னா கால் பண்ணுங்கள், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவோம். யாரையும் ஏமாற்றணும்னு அவசியமே கிடையாது. அதனால் வந்துருங்க. வந்தீங்கன்னா நேரடியாக ஓனர் யார் பேரில் பத்திரம் டாக்குமெண்ட் இருக்கீங்களோ அவங்ககிட்ட தான் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிட்டு ரேட்டெல்லாம் ஒத்து போச்சுன்னா டேரெக்டாக ஓனரே வந்துடுவார், நல்லபடியாக முடிச்சு விட்ருவோம்.